அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டங்களுக்கு மத்தியில் இந்த உலகம் இவ்வளோ மோசமானதா அப்படின்னு பார்க்கும்போது, இல்லை இல்லை, இந்த உலகத்தில் இன்னும் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறது அப்படிங்கிற பொழுதுகள் இது போல குழந்தைகளை சந்திக்கக்கூடிய பொழுதுகள் தான். நம்ம ஏற்கனவே சந்திச்சு இன்னைக்கு ஒரு பெரிய செலிப்ரிட்டியாக மாறி இருக்கிற, அவங்க படிக்கிற மதரசாவே கூப்பிட்டு அவங்கள கௌரவப்படுத்தி அவங்களுக்கு விழா எடுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய படிப்பாளி. ஆனால் வயசு என்னன்னு கேட்டால் இத்தினூண்டு வயசு. அந்த குழந்தைகள் நம்ம ஏற்கனவே சந்திச்சு பேசியிருக்கோம். இன்றைக்கு அவங்கள தான் நம்ம சந்திக்க இருக்கிறோம். அனுனா, எப்படி இருக்கீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்காங்களா? சொல்லும் போதே அதெல்லாம் சேர்த்துக்கிறது. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லா எல்லாம் சேர்த்துக்கிறது. சுபஹானல்லாஹ், ரொம்ப நல்லா இருக்கேன். ஒயிட் கலர் ட்ரெஸ் யார் தச்சு கொடுத்தாங்க? அப்படியா, கடையில் வாங்கலையா? உம்முமா தான் தச்சு கொடுத்தாங்களோ? நான் ஏதாவது கடை பேர் சொல்லுவான்னு நினச்சேன். அவங்க உம்முமா தான் தச்சு கொடுத்தாங்களாம். ட்ரெஸ்ஸை மட்டும் இல்லை, அந்த உள்ளத்தையும் ஒவ்வொரு நூலாக சேர்த்து தொடுத்து அதை அழகிய உள்ளமாக இவங்கெல்லாம் வீட்டு பெரியவர்கள்லாம் சேர்ந்து அதுக்காக உழைக்கிறாங்க அப்படிங்கிறதுல பெரிய சந்தோஷம். ஒரு சமூகத்தினுடைய ஒரு அங்கமாக உங்களுக்கெல்லாம் நன்றி செலுத்த துவா செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அல்லாஹ் எல்லாத்தையும் சிறப்பாக்கட்டும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. இன்னைக்கு என்ன ஸ்கூல்? ஸ்கூல் உண்டு. அப்புறம் நம்ம லீவ் போட்டோமா? சரி, ரைட், ஓகே. நீங்க எப்பவுமே இப்பெல்லாம் நம்ம இன்டர்வியூவுக்கு பிறகு ஒரு துவாவை கூடுதலா கேட்குறீங்களாமே,
اللهم إني أسألك وترفع ذكري وتطهر عذري وتطهر قلبي وتحسن فرجي تغفر ذنبي أسألك إليك درجات العلى من الجنة آمين.
என்ன அர்த்தம் அதுக்கு? யாருக்காக கேட்குறீங்க?
என்னையும் என் பெண் பிள்ளைகளையும் பாதுகாத்தருள்.
அல்லாட்ட கேட்டீங்களோ அப்படின்னு? மாஷா அல்லாஹ், இது நம்ம எப்பவுமே கேட்கக்கூடிய துவா. அதை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் குட்டி குட்டியா வந்து ஒரு பெரிய துவாவை கேட்கறது அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமானதா இருக்கும்னு நாங்கள் நம்புறோம். அவங்களுக்காக நம்ம கோயம்புத்தூர் கொடிசியால புத்தக கண்காட்சி போயிருந்தோம். அப்போ ஒரு 3 குழந்தைகளுக்கு புக் செட்டு வாங்கணும். சிறுவர்களுக்கான புத்தகங்கள் அதெல்லாம் கிஃப்டாக வாங்கணும். அது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த குழந்தைங்களுக்கு தந்துட்டே இருக்கோம். உங்களுக்கும் நாங்கள் அந்த புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். எவ்வளோ புக்ஸ் பார்த்தீங்களா? போன தடவை பார்க்கும்போது புக்கு தானே கேட்டீங்க. அதனால நீங்கள் படிக்கிற மாதிரி நிறைய படங்களோட இருக்கிற புக்ஸாக வாங்கியிருக்கோம். இது என்ன புக்கு பேர் மட்டும் படிங்க பார்ப்போம்.
காபில் ஹாபில்.
பிடிங்க,
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
நீங்கள் புக்கு பேரை மட்டும் சொல்லுங்க.
ஈசா நபி அலைஹி வஸல்லம்,
ஈசா நபி.
யூசுப் நபி சகோதரர்கள், நபி லூத் அலைஹி வஸல்லம், மூசா நபியின் பிறப்பு, பறவைகள், ஜம்ஜமின் வரலாறு, யானை ஆண்டு, யூசுப் நபி சகோதரர்களும்,
மாஷா அல்லாஹ். யூசுப் நபி வரலாறுனா தெரியுமா உனக்கு? அதை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், சரியா?
யூனுஸ் நபி அலைஹி வஸல்லம்.
யூனுஸ் நபி யார் வயிற்றுக்குள்ள போயிட்டாங்க? மீன் வயிற்றுக்குள்ள.
அல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
மீன் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது அல்லாட்ட இந்த துவாவை கேட்டு தான் தப்பிச்சு வந்தாங்களாம். சரியா? அடுத்த புக் என்ன?
நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம், நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நீதி, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல்கீஸ் ராணியும் தியாகம்,
மாஷா அல்லாஹ், எல்லா எழுத்தும் தெரியுதே. மாஷா அல்லாஹ். தியாகம்னா என்னம்மா? புக்கை படிங்க தெரியும். சரியா?
மாபெரும் இறை தூதரின் பிறப்பு.
மாபெரும் இறை தூதர்னு யாரை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மாஷா அல்லாஹ். சத்தமா சொல்லுங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
நிலத்தில் வாழும் விலங்குகள், பாலைவனங்களும் மலைகளும், ஏரிகள், ஆறுகள், கடல்கள், பூவி கோளம்.
புவிக்கோளம்னா என்ன? புவினா என்ன? பூமினா என்ன?
உலகம்,
உலகம். நீங்க படிங்க, என்னன்னு தெரியும். சரியா?
மனித உடல்,
மனித உடல். யாரு மனிதர்கள்? நம்ம.
தாவரங்கள், மனிதர்கள், சூரியனும் சந்திரனும், பிரபஞ்சம், நட்சத்திரங்கள், கோள்கள்.
தாவரங்கள், மனிதர்கள். பிரபஞ்சம்னா என்ன? தெரியல. நட்சத்திரம்னா என்ன? ஸ்டார். கோள்கள்னா என்ன? தெரியல. புக்கை படிங்க, அதெல்லாம் தெரியும். சரியா?
மூன்று அடுக்கு சோதனை,
3 அடுக்கு சோதனை.
கடல் விலங்குகள்,
கடல் விலங்குகள்னா என்ன? கடல்ல என்ன இருக்கும்? கடலாமை, மீன். என்ன படம் போட்டிருக்கு? இந்த படத்தெல்லாம் பார்த்து சொல்லு. இந்த மீன்கெல்லாம் வித்தியாச வித்தியாசமான பேர் இருக்கும்ல. இந்த புக்கை பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து நிறைய ஸ்டோரிஸ் போட்டிருக்கும். சரியா? நிறைய படம் இருக்கும். எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கா படம்லாம்? ஸோ இதை படிச்சீங்கன்னா கடல் விலங்குகளை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். சரியா? அடுத்து என்ன புக்கு?
நிலத்தில் வாழும் விலங்குகள், ஒரு குகையும் மூன்று மனிதர்களும்,
சரி, யாருமா ஒரு குகையில 3 மனிதர்கள் யார் இருந்தாங்க? குகைவாசிகளை பற்றி அந்த புக்கில் இருக்கும், படிங்க.
செல்வத்தின் விளைவு, காலத்தின் மதிப்பு, நன்றி உணர்வு, கோடாரி மனிதன், புத்திசாலி சிறுவன்,
ஃபிர்அவுனின்
பிரவுனின் அவனின் மனைவி,
மனைவியா? ஃபிர்அவுன் யாருமா? நல்லவங்களா கெட்டவங்களா? கெட்டவங்க. பரவாயில்ல, அது வரைக்கும் தெரிஞ்சிருக்கோம்.
முதியவரும் கைப்பையும்,
ம்
புகழ்பெற்ற மற்போர் வீரர், சிறுவனும் பசித்திருந்த நாயும், நபி மூசா அலைஹி வஸல்லம் ஆசிரியர், கொடுப்பது சிறந்தது.
ம் கொடுப்பதே சிறந்ததுனா இருக்கு. கொடுப்பதே சிறந்ததுனா இருக்கு. இது என்னது?
ம்.
கொடுப்பது சிறந்தது.
கொடுப்பதே சிறந்தது. சரி, கொடுப்பதே சிறந்தது. இன்னும் வந்து 30, 31 அப்படின்னு சொல்றது தான் நிறைய பேர்.
மீனவர். மீனவர்.
மீனவர், வெரி குட்.
உழைப்பின் மதிப்பு.
உழைப்பின் மதிப்பு.
பழத்தோட்டம்.
பழத்தோட்டம்.
கசாலியும் கொள்ளையர்களும்.
Very good. கசாலிலாம் வந்திருக்கேன்.
வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்.
அவங்க எப்படி இருப்பாங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எங்கே வருவாங்க? அவங்கள பற்றி ஏதாவது தெரியுமா உனக்கு? எப்படி என்ன தெரியும்?
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டு என்னை பலப்படுத்துவாயாக.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. அப்படி கேட்பியோ? இப்போ துவாலே இருக்காங்க என்னம்மா? சரி, அந்த புக்கை படிங்க, அவங்கள பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சரியா?
தியாகம்.
ரெண்டாவது தியாகம். ம்.
நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பல்கீஸ் ராணியும்.
இந்த புக்கு ரெண்டு புக்கு இருக்கு உன்கிட்ட.
பழங்கள், காய்கறிகள்.
அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ புக்ஸ் பார்த்தீங்களா? எப்போ படிக்க போறீங்க?
நாளைக்கு
நாளைக்கே வா. ம். அப்போ ஸ்கூலுக்கு போல.
போயிட்டு சாயங்காலம் படிப்பேன்.
ம். சாயங்காலம் படிப்பியோ? டெய்லியும் படித்து ஒரு ஒரு புக்கையும் படித்து முடிச்சுட்டு இதை பற்றி நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு எனக்கு பேசி அனுப்புறியா? டெய்லி வீடியோ அனுப்புறியா?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷால்லா. ஒவ்வொரு புக்கையும் படித்து முடிச்சுட்டு இந்த புக்கில் இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு எனக்கு அனுப்பணும்.
ம்.
சரியா? சரி, ஓகே. இப்போ ஹாப்பியாக உங்களுக்கு இவ்வளோ புக்ஸ் கிடச்சிருக்கு, எவ்வளோ ஹாப்பி?
ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப ஹாப்பியா? சரி, வேற என்ன செய்திகள்? உங்களுக்கு ஃபங்க்ஷன்லாம் நடத்துனாங்களாமே, இதை வச்சுருவோமா?
எங்க
புக்கை மேலே வச்சுருவோமா? இப்படி வச்சுக்கோலண்ணா. ம். சரி, உங்கள் ஊரில் உனக்கு மத்ரசாவில் உனக்கு கூப்பிட்டு ஃபங்க்ஷன்லாம் வச்சாங்களாமே, என்ன ஃபங்க்ஷன்?
பரிசு கொடுத்தாங்க ரீட் பண்ணுறதுக்கு.
ரீட் பண்ணுறதுக்கு பரிசு கொடுத்தாங்களோ? சரி, அப்புறம் என்ன பரிசு கொடுத்தாங்க?
பாக்ஸு, pencil, rubber, sharpener, drawing book எல்லாம் சேர்த்து ஒரு இது.
ம். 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 ம்.
அப்புறம் வந்து இது நான் மறந்துட்டேன்.
ம். நிறைய கிஃப்ட் கொடுத்தாங்களோ?
நம்ம தண்ணியும் ஒரு தண்ணி பாட்டிலும்
ம். ம்.
மைக்கை கொடுத்தாங்க.
மைக்கு கொடுத்தாங்களா? மைக் எதுக்கு கொடுத்தாங்க?
அது நான் கேட்டேன்ல
பேசுறதுக்கு. நீ மைக் வேணும்னு கேட்டியோ? ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு புக்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு, நிறைய கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் என்ன ஆசை? வேற என்ன பெரிய ஆசை?
நம்ம அக்காவுக்கு தான் போனோம்.
மக்காவுக்கு போகணுமா? என்னவா, என்னது மக்காவுக்கு போகணுங்கிறது பெரிய ஆசையா இருக்கேன். குட்டி பாப்பாவுக்கு பெரிய ஆசை. ம். மக்கால போய்
ஹஜ்ஜி.
ம் என்ன செய்ய போற?
ஹஜ்ஜி.
மக்காவுக்கு போய்
தொழுவணும்.
படுத்துங்க போறோமா?
தொழுவணும்.
தொழுகணுமா? இங்கேயே தொழுக வேண்டியதானே? மக்கால பிளாக் கலர்ல இருக்குமே, அது என்னது?
ஆமாம். கோபத்தில்
காபத்துல்லாவா? ம். யார் கட்டினா காபத்துல்லா? யார் கட்டினா?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்களோ? சரி, காபத்துல்லா வந்து என்ன ஸ்பெஷல் கேட்டு சொல்லு. அது என்ன கட்டடம்? பள்ளிவாசலா, சாப்பாட்டு ரூமா, கல்யாண மண்டபமா? அது என்ன கட்டடம்? ஸ்கூலா? அந்த பில்டிங் என்ன பில்டிங்?
பள்ளி.
பள்ளிவாசலா? மாஷா அல்லாஹ். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கட்டின பள்ளிவாசல். இப்போ எவ்வளோ முன்னாடி காலத்தில் கட்டினதுல ஒருவேளை முதல் பள்ளிவாசலா இருக்குமோ இந்த பூமிக்கு? ஆமாவா? சரி சரி. வேற அந்த காபா இருக்கிற அந்த ஊரு மக்காவா? அதுக்காக தான் நீங்க மக்காவுக்கு போகணும்னு சொல்றீங்களோ? சரி, அந்த மக்கால யார் பிறந்தாங்கம்மா?
நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மாஷா அல்லாஹ், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த குழந்தைங்க சொல்லி கேட்கும் போதே அது ஒரு மாதிரியான வைப்ரேஷன் தான். அவங்க அங்கே பிறந்தாங்க இல்லையா? அவங்க அங்கே பிறந்தாங்க, அவங்க அங்கே வளர்ந்தாங்க, அவங்களுக்கு அங்கேருந்து தான் குரான் கிடைச்சது, அங்கேருந்து தான் ஏக இறைவன் ஒருவனேன்ற செய்தியை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாங்க. அங்கே தான் காபத்துல்லா இருக்கு, காபத்துல்லால போய் நிறைய தொழுதுருக்காங்க இல்லையா? அப்போ அந்த இடத்தெல்லாம் போய் பார்க்கணும்னு நமக்கு ரொம்ப ஆசை. அப்படிதான் உனக்கும் ஆசை, அப்படிதானே? சரி, ஓகே. அல்லாஹ் கண்டிப்பாக சீக்கிரமே உங்களுக்கு வந்து காபத்துல்லா போய் பார்த்து அங்கே தொழுது இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
நீங்க ஏன் சென்டென்ஸை முடிப்பானே, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவாரு. ஸோ பார்த்துன்னோடனே இன்ஷா அல்லாஹ். சரி, ரொம்ப சந்தோஷம். சமீபத்தில் பெண் குழந்தைகளுக்காகலாம் நிறைய துவா கேட்குறீங்கன்னு கேள்விப்பட்டோம். யார் சொல்லி கொடுத்தாங்க? அப்படியா? யார் சொல்றியா? ஆ சரி, கொடுங்க. இந்த புக்கு மேலே வச்சிடலாமா? ஆ சொல்லுங்க.
சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து எளிமை உணவு தான் சாப்பிடுவாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு நாள் கடை தெருக்கு போனாங்களா. அப்போ வந்து ஒருத்தவங்க மூட்டை தூக்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தாங்களா. அப்போ வந்து அவங்க சல்மான் பாரிஸ் மூட்டை தூக்க சொல்லுவாங்களே, மூட்டை சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு மூட்டை தூக்க சொல்லுவாங்களே. அப்போ என்ன கொண்டு போயிடுவாங்க அவங்க வீட்டு வரைக்கும். அப்புறம் என்னன்னா நச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் என்ன அவங்க போய் விட்டுருப்பாங்களா, இல்லைப்பா கூலி எங்காவ ஒரே இப்படி கேட்பாங்களா. அப்போ என்ன சொல்லுவாங்களா, என்ன ஊருக்கு
என்ன சொல்லுவாங்களா?
ஆளுநராக கேட்கேன்னு சொன்னாங்க.
புரியலையே. கூலி வாங்காம போறீங்களேன்னு கேட்கும்போது என்ன சொன்னாங்களாம்?
வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, அங்கே வந்து நான் வந்து இந்த ஊருக்கு ஆளுநராக இருக்கேன்னு சொல்லுவாங்க.
ஆளுநரா இருந்தாங்களோ?
அப்புறம் வந்து அவங்க வந்து பிரமிச்சு நின்னாங்களாம்.
பிரமிச்சு நின்னாங்களாமா? 10 வந்து சொல்லிட்டாங்க இந்த கதைக்குள்ள. அப்புறம் வந்து அது வந்து அவங்க வந்து எத்தனை வந்து ஆனா அழகா கதை சொன்னாங்க. ஆளுநர் பிரமிச்சு நின்னாங்களாங்கிற வரைக்கும் நல்ல தமிழ் சொற்களை மாஷா அல்லாஹ் அழகா வந்து உள்வாங்கி கேட்டு மாஷா அல்லாஹ். அப்ப இந்த ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து உனக்கு என்ன சொல்லி தந்துச்சு? இப்ப நீ வந்து ஒரு கதை சொல்லிட்ட, இல்ல ஒரு வரலாறு சொல்லிட்ட, இதுல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
அது வந்து நான் பணக்காரராக இருந்தால் மூட்டை தூக்க முடியாது, நான் பணக்காரர்ல நான் மூட்டை தூக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது.
தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படியா? பணக்காரராக இருந்தாலும் ஏழைகளுக்கு உதவி செய்யணும்னு வரும்போது நான் மூட்டை தூக்க மாட்டேன்னு சொல்ல முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களோ? அருமையாக வரலாறுகள்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஏன்னா இது முழுக்க உங்களுக்கு வரலாறுகள் தான், ஃபுல்லாக வந்து கதையாக இருக்கும். அதெல்லாம் நிஜத்தில் நடந்த கதை. சரியா? அப்போ இதெல்லாம் படிச்சுட்டு வந்து இப்போ சல்மான் ஃபாரிசியை பற்றி சொன்னீங்கல்ல, அது மாதிரி இந்த கதையெல்லாம் படித்து எங்களுக்கு தினம் சொல்லணும். சொல்கிறீங்களா? ஓகே. கதை சொல்லி அனூனா அப்படின்னு போட்டுடலாம். சரியா?